அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போகிறார்கள். அங்கு ஏற்கனவே இருக்கும் செவ்வாய் பகவான் புதன் பகவானுடன் இணைகிறார்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரியன் ஆறாம் இடம் செல்வது நன்மை அளிக்கும். ராசிநாதன் ஆறாம் இடம் செல்வதால் நன்மை. சுக்கிரன் ஆறாம் இடம் செல்வதால் அதிக செலவுகள், கடன் தொந்தரவுகள் உண்டாகலாம். ஆக ஒரு பக்கம் வரவு, மறுபக்கம் செலவு. குடும்பத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன்கள் அமையும். சுப செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். திருமணம், சடங்கு, பிள்ளைகளின் படிப்புக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். திட்டமிட்டு செலவு செய்வீர்கள். வரவு ஒரு பக்கம் வந்தாலும் செலவும் இருக்கிறது. ஆகவே திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் எப்படிப்பட்ட நோய் வந்தாலும் தங்களுக்கு குணமாகும் எளிய சிகிச்சையினால். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆரஞ்சு சிவப்பு நிற பொருட்கள், மருத்துவ பொருட்கள், கோதுமை, அரிசி, மிளகாய், தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்றவற்றை விற்பனை செய்வோர் லாபம் அதிகரிக்கும். அதிக பண வரவினை பெறுவீர்கள். பழைய கடன்களை தாங்கள் அடைப்பீர்கள். தொழிலாளர்களுக்குள் ஒற்றுமை ஓங்கும். அடுத்து உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கலாம். இடமாற்றம் கிடைக்கலாம். அடிக்கடி வெளியூர் பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும். அதனால் குடும்பத்தை பிரிய வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தங்களுக்கு லாபம். சேமிப்பினை தொடரலாம். பழைய கடன்களை அடைக்கலாம். உத்தியோகத்தில் சிறப்பு பெறுவீர்கள். உயர் அதிகாரி தங்களை மனமாற பாராட்டுவார். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து தாங்கள் புகழ் பெறுவீர்கள். அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகம் சூரியனும் சுக்கிரனும். சூரியன் சாதகமாக இருப்பதால் அரசியல் துறையில் புகழ் பெறுவீர்கள். தங்கள் மீது இருந்த வீண் களங்கம், வீண் பழிகள் அனைத்தும் அகலும். கட்சிக்குள் புது பதவி கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மருத்துவத்துறை அன்பர்கள், டாக்டர்ஸ் போன்றோருக்கு கைராசியான மருத்துவர் என புகழ் பெறுவீர். அடிக்கடி பிரயாணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். ஆக சிம்ம ராசி அன்பர்களுக்கு குடும்பம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் சிறப்பு பெறுவீர்கள், புகழ் பெறுவீர்கள். கோயிலுக்கு சென்றால் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.